ஈரோடு மாவட்டம் பெருமாள்மலை பகுதியில் இருக்கிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி நாலு வரைக்கும் அந்த ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த எழுபத்தி நாலில் தான் அந்த ஒப்பந்தத்தை அமல்படுத்தினாங்க. அந்த எழுபத்தி நாலுக்கு அப்புறம் எழுபத்தி நாலுலேருந்து இந்தியாவுக்கு வரவழைக்கப்பட்ட தாயகம் திரும்பிய மக்கள் இங்கே வந்து ஒரு நூற்றி எண்பது குடும்பம் இருக்கும். அது இல்லாமல் இந்த பகுதியிலே வாழ்ந்த எண்பது குடும்பம் அருந்ததியர் குடும்பமும் இங்கே நாங்கள் இருந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த இடத்த பட்டா பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி தான் அன்னைக்கு உள்ள ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் இங்கே வந்து எங்களை இருக்க சொல்லி சொன்னாங்க. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இத்தனை காலமும் இருந்துக்கிட்டு வந்தோம். இந்த இடத்த பட்டா பண்ணி தருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையிலேயே நாங்கள் வாழ்ந்து எங்களை அப்படி அப்படியே சொல்லி சொல்லி எங்களை வந்து இந்த இன் இந்நாள் வரைக்குமே எங்களுக்கு இந்த இடத்த பட்டா பண்ணி கொடுக்காம இன்னைக்கு இந்த அறநிலைத்துறை வந்து இது எங்களோட இடம், நீங்களாம் காலி பண்ணுங்க, அப்படி காலி பண்ணாட்டி எங்களுக்கு வாடகை கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்களை அச்சுறுத்தும் விதமாக ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்காங்க. ஆக்கிரமிப்பாளர் அப்படிங்கிற போர்டை கொண்டு வந்து வச்சு எங்களை ரொம்ப துன்புறுத்துற மாதிரி இருக்குது. எங்கள் மனசெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ப பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவையும் அளக்க வர்றேன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரையுமே அச்சுறுத்தி அச்சுறுத்தி இன்னைக்கு ஒரு ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு வேலைக்கு போகிறது கூட தயக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் ஒருத்தர் தான் வேலைக்கு போகிறாங்க, மற்றவங்க எல்லாம் வீட்லேயே இருக்க வேண்டிய நிலைமை இருக்குது. எல்லாரும் பசி பட்டினியோடு இருந்துட்டு இருக்கிறோம். தினம் தினம் உழைக்கும் கூலி மக்கள் தான் இங்கே அதிகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களை காலி பண்ண சொன்னால் நாங்கள் எங்கே போகிறது? அரசு தான் எங்களை பார்த்து இந்த இடத்துக்கு ஏதாவது ஒரு இது பண்ணி கொடுக்கணும்.
எந்த நேரம் இருந்தாலும் நாங்கள் உதவி பண்றதுக்கு ரெடியா இருக்கோம். ஆனா திருட்டு இந்த ஒரு சில பிரச்சனைகள் சம்பந்தமா நீங்க தான் தகவல் சார். ஆ இருந்தவங்க நீங்க இப்ப ஏன் மாறுறீங்க?
ரோட்ல ம் சார், நாங்கள் மாறல சார்.
ஆ
எங்க நீதி வேணுங்கிறதுக்காக தான். அது முறையான இது வரணும்ல சார்.
உங்களுக்கு அண்ணாச்சி, இப்ப நீங்க அவங்களால் வயசானவங்க, உங்களுக்கு கொஞ்சம் நாலேஜ் இருக்கும்.
ம் ம்
நான் சொன்னது உண்மையா பொய்யான்னு நீங்க என்கிட்ட டிஸ்கஸ் பண்ண வேண்டாம், அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க.
இல்லை, நீங்கள் சொல் இல்லை, நான் சொல்கிறேன், உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ நான் ஓப்பனா
நான் பொய் சொல்லியிருந்தேன்டா நாளைக்கு நான் இந்த இடத்துல உங்க முகத்துல முழிக்க முடியாது.
இல்லை சார்.
கேன் எங்க? கேன் இருக்கவங்க முன்னாடி இல்லைங்க. கேன் இருக்கவங்க முன்னாடி அக்கா முன்னாடி வாங்க.
இந்த தடவை நீங்க போடுறீங்க.
மேலும் வீடியோக்களை காண now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.